Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம டேஸ்டியான கருப்பட்டி வச்சு ஒரு கருப்பட்டி பணியாரம் பண்ணிடலாம். நம்ம பச்சரிசியை ஊற வச்சு காய வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கோங்க ரைஸை. இதில் வந்து ரெண்டு கப் எடுத்திங்கன்னா ஒரு கப் கருப்பட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கு கருப்பட்டி தான் சூப்பராக இருக்கும். கருப்பட்டியை வந்து கரைசல் எடுத்துக்கலாம். பேன் வச்சுக்கோங்க. நம்ம கருப்பட்டியை வந்து பொடி பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி கால் டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கருப்பட்டியில் மண்ணெல்லாம் இருக்குல்ல, இதை வந்து நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த பச்சரிசி வந்து இந்த பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய்த்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கருப்பட்டி கரைசல் எடுத்து வச்சோம்ல, இதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்க்கு ரெஸ்ட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் சுட்டு எடுத்தோன்னா பணியாரம் நல்லா சாஃப்டாக நமக்கு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ரெஸ்ட்டில் வைப்போம் இல்லையா ஃபைவ் ஹவர்ஸ்க்கு, அப்போ இந்த மாவு கொஞ்சம் கட்டியாட்டு வந்துடும். இந்த அளவுக்கு நம்ம கலக்கி வச்சுக்கலாம். இதை வந்து மூடி வச்சுருங்க. ஒரு ஃபைவ் ஹவர்ஸ்க்கு ரெஸ்ட்டில் இருக்கட்டும். ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இதில் தேங்காய் கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம கருப்பட்டி பணியாரத்துக்கு தேங்காய் இப்படி ஃப்ரை பண்ணி போட்டுக்கோங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த நெய்யில் வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை இப்போ மாவில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நம்ம கருப்பட்டி மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சோம்ல, அதில் இதை ஆட் பண்ணிக்கோங்க. மாவு நமக்கு நல்லா புளிச்சு வந்திருக்கு. புளிச்சு வந்தால் தான் நமக்கு சாஃப்டாக நமக்கு பணியாரம் வரும். இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கட்டி ஆகிட்டு பாருங்கள். நம்ம கொஞ்சம் தண்ணியாக தான் மிக்ஸ் பண்ணோம். அது ஊறினோடனே கொஞ்சம் கட்டி ஆயிரும். இப்போ சாஃப்டான கருப்பட்டி பணியாரம் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஒவ்வொன்றா சுட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயுது. இப்போ மேலே நல்லா ஃப்ளோட் ஆகிட்டு வருது பாருங்கள். இப்போ இந்த சைடு நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்குதுல்ல, இப்போ இதை எடுத்துருங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ இதே மாதிரி பொரிஞ்ச உடனே எடுத்துருங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். கொஞ்ச நேரத்தில் அதே ஃப்ளோட் ஆகி மேலே வரும்.
இப்போ மேலே கொஞ்சம் மாவு தெரியுதுன்னா இப்போ மாற்றி போட்டுக்கலாம். பாருங்கள், மேலே இந்த அளவுக்கு கொஞ்சம் ப்ரௌன் ஆனோடனே நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாமே நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு கரண்டி மாவு ஆட் பண்ணிக்கலாம். பொரியட்டும். அது கொஞ்சம் நல்லா பொரிய விடுங்க. இப்போ மேலே மாவு தெரியல, இப்போ நம்ம இதை மாற்றி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த சைடு கொஞ்சம் ப்ரௌனாக வெந்திருக்கு. நீங்கள் ஹையில் வச்சு பொரிச்சாங்கன்னா உள்ளுக்கு பச்சையாட்டம் இருக்கும். அளவுக்கு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம எடுத்துடலாம். சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பணியாரம், கருப்பட்டி பணியாரம். பாருங்கள், கருப்பட்டி பணியாரம் எவ்வளோ சாஃப்டாக மேலே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளுக்கு நல்ல சாஃப்டாக இருக்கும், நல்ல டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த கருப்பட்டி பணியாரம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.